நெஞ்சே நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா. நித்தலும் எம்பிரான் உடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி நெஞ்சே புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கராசய போற்றி போற்றி என்றோம் அலை புனல் சேர் செஞ்சடையும் ஆதி என்றும் ஆரூரா ஆரூரா என்றென்றே அலற நில்லே.
எவ்வளோ அற்புதமான பாட்டு, அற்புதமான சாரீரம், அற்புதமான ராகம். ஒரு ஓதுவா மூர்த்தி கூட 5 வருஷம் படிக்கணும் இந்த பாட்டை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாட்டு வீடியோல வந்துச்சு. எனக்கு ஒருத்தர் அனுப்புனார், நான் இதை பார்த்தது கிடையாது. ஆந்திராவில இருந்து ஒரு அன்பர் பாடினார்னு இளையான்குடியில இருந்து ஒரு வீடியோ வந்தது. நான் பார்த்தேன், ஏன் அது லதாங்கில இவ்வளவு பிரமாதமா பாடுறாரு, இவரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன்.
ராகமெல்லாம் உங்ககிட்ட தான் கத்துக்கணும் சாமி.
இவர் ஆந்திராவில இருக்காரு சுவாமினார். இப்படியே ஆந்திராவுக்கு போய் பார்க்கறது, இவரை போய் நம்ம என்னைக்கு ஆந்திராவுக்கு, ஆந்திராவே பிடிக்காத வேற எங்க ஆந்திராவுக்கு போறது அப்படின்ட்டு கடைசியில பழம் நழுவி என் நெஞ்சில் வந்து விழுந்தது மாதிரி வடதிருமுல்லை வாயில அவரே வந்து சேர்ந்தார். உலகம் முழுக்க இவர் பாடுறது போய் சேர்ந்தது. உலகம் முழுக்க இவர் பாடிய ஒரு வீட்டுல பாடிய அந்த நிலை பரிமாறு என்னுதியேல் என்ற இந்த பதிகம், ராஜராஜ சோழனை அடியாராக மாற்றிய இந்த பதிகம், அவனை தஞ்சை பெரிய கோயில் கட்ட வைத்த இந்த பதிகம், ஓதுவாமூர்த்திகள் பாட ராஜராஜ சோழன் தன் பெயரை சிவபாத சேகரன் என்று ஆக்கி வைத்த பதிகம் இது. இந்த ஒரு பாட்டு தான் நம்முடைய திருமுறைகளை கண்டெடுக்க வைக்கக்கூடிய ஊன்றுகோலாயிருந்த பாட்டு இந்த பாட்டு. நெஞ்சே நெஞ்சே நீ வா, எங்கள் பெருமானுடைய கோயில் தினமும் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி தலையார கும்பிடு கூத்தாடு. அது முடியவில்லை என்று சொன்னால் சங்கரா சங்கரா செய்ய செய்ய போற்றி என்னும் அலைபுணல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் அருரா அருரா என்றென்று அலறார்.
அப்படின்னு சொன்னாரு. இந்த ஒருத்தர் போதும், இந்த ஒரு பாட்டுக்கு பாண்டி நாடே அடிமை போல இந்த புத்தூரே அடிமை. அப்பேற்பட்ட இந்த ஓதுவா மூர்த்திகள் வாழ்க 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 என்று சொல்லி இந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க, கைலைய வாத்திய வாசித்த நம்முடைய இளைஞர் பெருமக்கள், நம்முடைய மெய் தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்து, நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், நீங்க கவலையே படாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆரூர வந்தரசே போற்றி,
சீரார் திருவையாரா போற்றி.
அண்ணா மலையம் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஜபேசம் சிவசிதம்பரம் திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.